ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் இரண்டாம் தேதி சூரிய கிரகணமானது வரப்போகுது. இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் மிதுனம் ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சூரிய கிரகணம் அன்னைக்கு மிதுனம் ராசி நேயர்கள் என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் இரண்டாம் தேதி நிகழப்போகுது. இந்த சூரிய கிரகணம் எந்த நேரத்துல தெரியும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியா நேரப்படி அக்டோபர் இரண்டாம் தேதி இரவு ஒன்பது பன்னிரெண்டு மணிக்கு ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல எந்த நேரத்தில் முடிவடையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இரவு மூணு பதினேழு மணிக்கு முடிவடையும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு ஆறு டு பத்து நிமிடங்கள் மட்டுமே இருக்க போகுது. இந்த கிரகணத்தின் போது அனுசரிக்கப்படும் சூத காலம் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லலாம். ஏன் பார்த்தீங்கன்னா இந்த சூத கால நேரத்தில் சில வழிபாடுகளை நாம் செய்யவே கூடாதுங்க. குறிப்பாக இந்த சூழ காலத்தில் கடவுள்களுக்கு முன்னால் திரை போடப்பட்டிருக்க வேண்டுங்க. உங்க வீட்டுல கடவுள் படத்தை அனைத்துமே நீங்க மூடி வைப்பது ரொம்பவே நல்லது. அது மட்டுமின்றி சூத காலத்தில் அனைத்து கோவில்களிலும் வழிபாடு நிறுத்தப்பட்டு கதவுகளும் மூடப்பட்டு இருக்குங்க. ஆனால் இந்த கிரகணம் இந்தியாவை பாதிக்காது என்பதால் இந்தியாவில் சூத காலமும் பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த சூரிய கிரகண நாளில் மக்கள் மங்களகரமான வேலையை செய்து கொள்ளலாம். அதே போல இந்த நாளில் கர்ப்பிணி பெண்கள் ரொம்பவே எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். இந்த சூரிய கிரகணம் எப்படி ஏற்படுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது சூரியன் பூமிக்கு இடையே ஒரே நேர்கோட்டில் நிலவு வருவதால் சூரியனின் ஒளி மறைக்கப்படும் நிகழ்வு சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூரிய கிரகணத்தின் போது என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. மிதுன ராசி நேயர்கள் முதல்ல இந்த சூரிய கிரகணத்தின் போது என்ன விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த கிரகண நேரத்தில் சமையல் செய்யவே கூடாதுங்க. முக்கியமாக சாப்பிடவும் கூடாது, தண்ணீர் அருந்த கூடாது, நகம் கிள்ள கூடாது. கிரகண கதிர்கள் தாக்காமல் இருக்கணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா நீங்க சமைத்து வைத்திருக்கக்கூடிய உணவுப் பொருட்களில் தர்பை புல்லை போட்டு வைக்கலாம். இதனால கிரகணத்துடைய தாக்கம் ஏற்படாமல் இருக்கலாம். கிரகண நேரத்தின் போது எதுவும் சாப்பிடவே கூடாதுங்க. கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னதாக நீங்க சாப்பிட்டு கொள்ளலாம். கிரகணம் முடியும் போது தர்ப்பணம் செய்வது மிகவும் புண்ணியங்களையும் மனோபலத்தையும் நமக்கு தரும் அப்படின்னு சொல்லப்படுது.
கர்ப்பிணி பெண்கள் வீட்டிற்குள் இந்த நேரத்தில் பாதுகாப்பாக இருப்பது ரொம்பவே நல்லது. கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருப்பதே உங்களுக்கு பல வகையிலும் நன்மை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கிரகணத்தின் போது மிதுனம் ராசி நேயர்கள் என்ன மாதிரி விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரகண நேரத்தில் யாகச சாலை அமைத்து ஹோமங்கள் செய்வது பலனை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரகணத்தின் போது ஜபம் தியானம் செய்து கொண்டிருக்கலாம். அதே போல இந்த நேரத்தில் சிவ புராணம், விஷ்ணு சகஸ்ர நாமம், லலிதா சகஸ்ர நாமம் இந்த மாதிரி நீங்க புராணங்கள் சொல்வதும் உங்களுக்கு பல மடங்கு பலனை தருங்க. அதே போல இந்த கிரகண நேரத்தில் அரிசி, நல்லெண்ணெய் இந்த மாதிரி பொருட்களை நீங்க தானம் செய்வது உங்களுக்கு மிகுந்த பலனையும் புண்ணியத்தையும் தேடித்தரும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த மாதிரி விஷயங்களை நீங்க இந்த கிரகண காலத்துல செய்வது உங்களுக்கு பல வகையிலும் புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு முழு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. இந்த கிரகணம் எங்கெல்லாம் தெரியும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த கிரகணம் தென் அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா இந்த மாதிரி பல மாநிலங்கள் பல பகுதிகளில் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியா நேரப்படி இந்த கிரகணமானது இரவு நேரத்துல ஆரம்பிக்கிறதுனால இந்தியாவுல இது தெரியாது அப்படின்னு சொல்லப்படுது. சோ இந்த சூரிய கிரகணம் எப்போ ஆரம்பிக்கும், இந்த கிரகணம் அன்னைக்கு என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத மிதுனம் ராசி நேயர்கள் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. அதே போல இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் மிதுனம் ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் பார்க்கும் பொழுது நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். திட்டமிட்ட காரியங்கள் அனைத்துமே திட்டமிட்டபடியே உங்களுக்கு முடியலாம். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக உங்களுக்கு முடிவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளி வட்டாரத்தில் இழந்த மதிப்பு மரியாதை அனைத்துமே உங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகளால் வீடுகள் பார்த்தீங்கன்னா களை கட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களை தவறாக புரிந்து கொண்டு விலகி சென்ற உறவினர்கள் உங்களை பற்றி புரிந்து கொண்டு வழியே வந்து பேசக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய நண்பர்களின் அறிமுகமும் அவர்களால் உங்களுக்கு ஆதாயமும் பல விஷயங்களில் கிடைக்க போகுது.
பணப்புழக்கம் மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் கண்டிப்பா அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் மறையலாம். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு உடனடியாக கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் உடனே சரியாகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்க போது. பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்று கிடைக்கலாம். சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடலாம். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க முறியடிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பழைய கடன்கள் விஷயத்தில் தக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்க மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே அவசியம். அதே போல மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் பார்க்கும் பொழுது சிறப்பான பலன்கள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கலாம். அதாவது என்ன மாதிரி சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது மிதுனம் ராசி நேயர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். கோரிக்கைகள் நிறைவேறலாம். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். மிதுனம் ராசி நேயர்களுடைய வியாபாரத்தில் பார்க்கும் பொழுது உழைப்புக்கு ஏற்ற பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க போகுது. சக வியாபாரிகளால் ஏற்படும் மறைமுக தொல்லைகளை முறியடிப்பீர்கள். பங்குதாரர்கள் அனுசரணையாக உங்களுக்கு நடந்து கொள்ளலாம். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நேயர்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பார்க்கும் பொழுது மன நிம்மதியை தரக்கூடிய ஒரு சிறப்பான நாட்கள் உங்களுக்கு அமையலாம். இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் பெண்களுக்கு பார்க்கும் பொழுது மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. குடும்பத்தினர் உங்களுக்கு அனுசரணையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பார்க்கும் பொழுது அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சியை தருவதாக ஏற்படும். எதிர்பார்த்த சலுகை அனைத்துமே பெண்களுக்கு இந்த நேரத்துல கண்டிப்பா கிடைக்கலாம். அதாவது பெண்கள் நினைத்த விஷயம், பெண்கள் ஆசைப்பட்ட விஷயம் அனைத்துமே இந்த நேரத்தில் உங்களுக்கு தேடி வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான அமோகமான நாள் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி, மன நிம்மதி, அதே போல குடும்பத்தில் சந்தோஷம், இது எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஸோ இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்க்கும் பொழுது இரண்டு, ஐந்து, எட்டு, பதினைந்து இந்த நான்கு நாட்களும் உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்களாக சொல்லலாம். ஸோ நீங்கள் என்ன மாதிரி கோவிலுக்கு செல்லணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது வெள்ளிக்கிழமை துர்க்கைக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு பல விஷயத்தில் நன்மை வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்களை செய்து பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் மிதுனம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. அதே போல சூரிய கிரகணம் எந்த நேரத்தில் தெரியும், இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியுமா தெரியாதா அப்படின்ற தகவலையும் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.